KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் குண்டும் குழியுமாக உள்ள நிலையில் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேந்திர பிரசாத், வாகன ஓட்டிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, அங்க இருக்கக்கூடிய கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் தமிழக கேரளாவை சாலை மார்க்கமாக இணைக்கக்கூடிய சாலையாக நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலை உள்ளது. இந்த நெடுஞ்சாலையானது களியக்காவிளை முதல் நாகர்கோவில் வரை உள்ள பல்வேறு பகுதிகளில் குண்டும் குழியுமாக காணப்பட்டு வருகிறது. அதாவது தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் குமரி மாவட்டத்திலிருந்து கேரளாவுக்கும் கேரளாவிலிருந்து குமரி மாவட்டத்திற்கும் வந்து செல்லக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அதிகப்படியான பாரங்கள் ஏற்றி செல்லக்கூடிய கனரக வாகனங்களும் இந்த சாலை மார்க்கமாக இயக்கப்படுவதன் காரணமாக இந்த சாலைகள் முழுவதுமாக சேதமடைந்து குண்டும் குழியுமாக மரண குழிகளாக மாறியுள்ளதாக காட்சியளித்து வருகிறது. இதன் காரணமாக இந்த சாலைகளில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் பள்ளங்கள் சிக்கி அவ்வப்போது விழுவதும், உயிரிழப்பதும், உயிர் பலிகள் ஏற்படுவதும், அதே போன்று வாகனங்கள் சேதமடைவதும் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. இதனால் இந்த சாலையை முழுமையாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வருவதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி உள்ளதோடு வயதான முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்டவர்கள் மருத்துவமனை உள்ளிட்ட தேவைகளுக்கு செல்லும் போதும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகின்றனர். இதன் காரணமாக இந்த சாலையை உடனடியாக மறுசீரமைப்பு செய்து, அதாவது முழுமையாக பெயர்த்து புதியதாக சாலை அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையினை பல வருடங்களாகவும் மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் கோரிக்கையாக விடுத்து வந்துள்ளன. ஆனால் இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படாமலும் தற்போது தற்காலிக சீரமைப்பு பணிகள் செய்யாமலும் அப்படியே குண்டும் குழியுமாக விடப்பட்டுள்ளதால் தற்போது மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நின்று இந்த தண்ணீரில் வாகனங்கள் விழுந்து செல்லும் போது பலத்த உயிரிழப்புகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிக, அதாவது ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி நபர்கள் எல்லாம் வரும்போது அவர்கள் வந்து இந்த வாகனத்தை இயக்க முடியாமலும் வாகன போக்குவரத்து நெரிசலுக்கு ஆளாகி வருகின்றனர். அதே போன்று ஒரு சில வாகனங்கள் சாலையில் தட்டி நிற்பதால் முன்பகுதியெல்லாம் இடித்து சேதமடைந்து சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கும் நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரத்துக்கும் செல்லக்கூடிய பெரும்பாலான வாகன ஓட்டிகள் காலத்துக்கு, அதாவது திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு செல்ல முடியாமலும் முறையான நேரத்தில் செல்ல முடியாமல் விமானங்களை தவறவிடக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுள்ளது. இதனை கவனத்தில் கொண்டு அரசாங்கம் உடனடியாக இந்த சாலைகளை செப்பனிட்டு விபத்தில்லா சாலையாக மாற்றித் தர வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மக்கள் விடுத்து வருகின்றனர்.
நன்றி ராஜேந்திர பிரசாத் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.